Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகி தோசை அண்ட் ராகி இட்லி மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து மிக்சரிங் பவுல் நீங்கள் வந்து கிளாஸ் கூட வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டு மிக்சிங் பவுலில் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கேழ்வரகு ஒரு கப் அளந்து எடுத்துக்கிட்டேன். வெந்தயம் வந்து தேவைக்கு ஏற்ப நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். தண்ணி வந்துட்டு இந்த அரிசி ராகி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்துட்டு நம்ம முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இதை வந்துட்டு இதில் வந்துட்டு கேழ்வரகுல வந்துட்டு நிறையா வந்துட்டு அழுக்கு கருப்பாக வரும், அழுக்கு மாதிரி நிறையாவே வரும். அதனால் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு 1 or 3 times நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இதில் நம்ம வந்து நம்ம தண்ணி வந்துட்டு இந்த கேழ்வரகு அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ வந்துட்டு நம்ம அடுத்து உளுந்து வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து அதே மாதிரி அதே கப்பில் அரிசி அளந்தோம் இல்லைங்களா, அதே மிக்சிங் பவுலில் வந்துட்டு நம்ம ஒரு கப் எடுத்து சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கொல்லையில் விளைஞ்ச உளுந்து, கருப்பு உளுந்து. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் அதே மாதிரி நம்ம ஊற வச்சிடலாம். இது வந்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டே கழுவக்கூடாது. இதை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஊறிடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம இதை வந்துட்டு வாஷ் பண்ணணும். இந்த கருப்பு தோலெல்லாம் நீக்கிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியும் பார்த்துடலாம். பாருங்கள், அதுவுமே நல்லா ஊறி வந்துருச்சு. நமக்கு அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. அரைக்கிறதுக்கான பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உளுந்து வாஷ் பண்ணியாச்சு. அதையும் பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து கருப்பு தோலெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கிரைண்டர் வந்து ஆன் பண்ணிவிட்டு இப்போ அரிசி அதில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து கிரைண்டரில் போட்டிருக்கேன். போட்டு வந்து மூடி போட்டு விட்டீங்கன்னா நம்மளுக்கு அது வந்துட்டு மாவு அரைப்பட்டு வந்துடும். இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உளுந்து வந்துட்டு போட்டுக்கலாம். அதையும் நல்லா ஓட விடுங்க. நம்ம வந்துட்டு மிக்சியில் போட்டால் நம்மளுக்கு வந்து உளுந்து அவ்வளோ மாவு வந்து வராது. இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மாவு வந்து சாஃப்டாக கொஞ்சம் நிறையாவே வரும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கிரைண்டரில் போடுங்க. இந்த மாதிரி போட்டு எடுத்து வந்து உளுந்து மஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி அரிசியில் எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கரண்டியால் கூட வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 6-7 மணி நேரம் நல்லா இது புளிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுடைய மாவு வந்துட்டு நல்லா அழகாக வந்துட்டு பொங்கி வந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்துட்டு பாருங்கள், இப்போ இதை வந்துட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி உப்பு சேர்த்து இப்போ வந்து நம்ம தோசை இட்லி வந்துட்டு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தவா வச்சாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எந்த அளவுக்கு பரப்பி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம தோசை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இது வந்துட்டு நம்ம நல்லா வந்து நல்லா அகலமாக வந்து ஊற்றி வைக்கணும். மொறு மொறுன்னு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க. நெய் கூட இதில் அப்ளை பண்ணி கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ராகி வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு எப்படி செஞ்சு கொடுக்குறதுன்னு தெரியாத இருப்போம் நம்ம. அதுக்கு இந்த மெத்தடில் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், தோசை ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இட்லி வந்துட்டு இப்போ ஊற்றி வச்சுக்கலாம். இதே தான் இட்லி வந்து நம்ம ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இதுவும் வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு இட்லி வந்துட்டு குக் ஆகி வந்துடும். பாருங்கள், இட்லி பார்க்கவே எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக நம்மளுக்கு அழகாக வந்துட்டு பொசு பொசுன்னு அழகாக வந்திருக்கு இட்லி பார்க்குறதுக்கு. இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இதுக்கு வந்து இட்லிக்கு சட்னியும் சாம்பாரும் சர்வ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி 3 வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.